om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என் கைகளில் இருக்கும் இந்த வெற்றி வேலை தொட்டதின் பலனாகத்தான் உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றியை எதிர்கொள்ளப் போகிறாய். அது மட்டும் இல்லாம நீ நினைச்ச காரியத்தையும் கூட நான் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி தரப்போறேன். எங்கப்பா முருகா, ஏற்கனவே வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, இதில் நான் நினச்சது மட்டும் எங்கே சரியாவா நடந்துட போகுதுன்னு அவநம்பிக்கையோடு பேசாத. இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும்படி நான் ஒரு அதிசயத்தை செஞ்சுட்டு தானே உன்னை தேடி ஓடி வந்தேன். உன்னுடைய இந்த வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றணும்னு முடிவெடுத்துட்டு தான் இந்த திருச்செந்தூர் முருகன் என் வேலை உன்னை தொடம்படி செய்தேன். உனக்கு வாக்குறுதி கொடுத்தது உன் அப்பன் முருகன்கிறத நீ மறந்துட வேணாம். நிச்சயமா என் வேலை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில எல்லா காரியங்களிலும் நீ வெற்றி அடைவாய். என்னையே முழுமையாக நம்பியிருக்கும் உனக்கு எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு தர நான் இருக்கேனேன் செல்வமே. உன்னை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத மட்டும் நீ நிதானமாக கவனிச்சா போதும். எந்த விஷயத்தையுமே கவனிக்கும் போது கிடைக்கும் தெளிவு தான் அடுத்த முறை ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி செய்யணுன்ற அந்த புத்திசாலித்தனத்தையும் அறிவையும் அனுபவத்தையும் உனக்கு கொடுக்கும். நீ நல்ல முடிவுகளை எடுப்பதற்கும் கூட இதுதான் உனக்கு உதவியாக இருக்கும். எப்பவுமே உன்னை சுற்றி இருக்கவங்க யார் என்ன வேலை செஞ்சாலும் அதை நன்றாக உற்று நோக்கி கவனித்து தெளிவான பிள்ளையாக வாழ பழகு. சும்மா எந்நேரமும் தேவையில்லாத விஷயங்களை பார்ப்பதும் பொழுதுபோக்குகளில் விளையாடுவதும் வேண்டாம். உன்னை சுற்றி இருக்கிற உலகத்தையும் அதில் இருக்க மனிதர்களையும் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களையும் உற்று நோக்கும் போதுதான் உன் வாழ்க்கையில பல புரிதலும் தெளிவும் வாழ்க்கையை வாழ வேண்டிய விஷயமும் உனக்கு புரிஞ்சுக்க முடியும் என் செல்வமே. சில பேருக்கு நல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், ஆனால் காசு பணம் கையில் இருக்காது. ஆனால் சில பேருக்கு நிறைய கோடி கோடியாக சொத்து இருக்கும், ஆனால் உடம்பு ஆரோக்கியம் இல்லாமல் மனசு நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட ஒப்பிடும்போது உன் வாழ்க்கை எவ்வளவோ மேலானதுங்கிறத புரிஞ்சுக்கோ. நல்ல புத்திசாலித்தனத்தோட அறிவும் ஆற்றலும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு ஆறுதல் சொல்வதற்காக நான் இருக்கேன். நீ யாருக்கும் தீங்கிழைக்காத நல்ல மனிதனாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். நீயும் நல்ல பிள்ளையாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா என் அருட்கொடை முழுவதையும் அழகாக உன் வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுத்துடுவேன் என் செல்வமே.
எப்போவுமே வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற ஒரு குறிக்கோளை நீ வச்சுக்கோ. குறிக்கோளை நிர்ணயித்த பிறகு அதிலிருந்து பின்வாங்குவதுங்கிறது கோழைத்தனம். அதே போல் வாழ்க்கையில் எந்த குறிக்கோளும் எந்த லட்சியமும் இல்லாமல் வாழ்வதும் முட்டாள்தனங்கிறத புரிஞ்சு வச்சுக்கிட்டு உனக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கோ. அந்த இலக்கை நோக்கி பயணித்து வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறத ஒரு உறுதியாக வச்சுக்கிட்டு வேலை செஞ்சினா எந்த சூழ்நிலையிலையும் நீ தோற்று போக மாட்ட. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாவற்றையும் சிறப்பாக வெற்றிகரமாக நானே முடிச்சு தருவேன். நீயும் மனசை இலகுவாக வச்சுக்கிட்டு எந்த கவலையும் இல்லாமல் கஷ்டமும் குழப்பமும் இல்லாமல் தெளிந்த மனநிலையோட எல்லா வேலைகளையும் செய்ய பழகு. நீ தனியாக இருக்கிறங்கிறத விட நான் உன் கூட இருக்கிறேங்கிறது தான் உனக்கு பெரிய சக்தி. பல சமயங்களில் உன் உள்ளம் கனமாக இருந்தாலும் மனசில் வருத்தம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் என் பாதத்தில் ஒப்படைச்சிடு. மகிழ்ச்சி இல்லாத உன் நாட்களை மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்த நாட்களாக மறுபடியும் உனக்கே கொடுப்பேன் என் செல்வமே. நீ எதை நினச்சும் வருத்தப்பட வேணாம். இன்றைய உனது சோகம்தான் நாளை வரும் சந்தோஷத்துக்கு அடிப்படைன்னு நான் சொன்னது போல நேற்று வரைக்கும் நீ பட்ட கஷ்டம்தான் இன்று முதல் உன் வாழ்க்கையை உன் இஷ்டப்படி சந்தோஷமா நிம்மதியாக வாழ வைக்க போகுது. எப்போவுமே உன் வாழ்க்கை சிறப்பாக நீ ஜெயிக்கணும்னு நினச்சினா எல்லார்கிட்டையும் அன்பாக இனிமையாக பேசு. பேசக்கூடிய வார்த்தைகளில் உண்மையாக இருக்கட்டும். நீ உண்மையை கூட மெதுவாக பேசணும். அதுவும் எந்த நேரத்தில் யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு சமயம் அறிந்து சபையறிந்து பேசி பழகு. சில இடங்களில் பேசுகிறத விட பேசாமல் இருப்பதும் அழகுதான். இப்படி வாழ ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என் செல்வமே. என் அப்பன் murugan எனக்கு உதவி செய்வார், என்னை காப்பாற்றுவார்னு நம்பிக்கையோடு இருக்கிற உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் யாருக்கிட்டையும் போய் நீ தலை குனிய வேண்டிய அவசியமும் உனக்கு இருக்காது. உனக்கு தேவையானது எல்லாத்தையும் நிச்சயமாக நானே செய்வேன்ற நம்பிக்கையோட om saravanabhava மட்டும் சொன்னீனா போதும், நிச்சயமா எல்லாமே நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கையிலையும் நீ வெற்றியை பெற்றிடுவாய் என் செல்வமே. வானத்தில் எப்படி பிறை நிலவு வருவதும் தேய்வதும் வளர்வதும் முழுவதுமாக மாறுதோ அதே போலதான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் புதுசாக வர்றதும் போகிறதும் அவ்வப்போது வளர்வதும் சில நேரங்களில் முழு இருட்டாகவும் கூட இருக்கலாம். ஆனால் எப்பவுமே நீ மனம் தளராம என் அப்பன் murugan என்னை காப்பாற்றுவாருன்ற நம்பிக்கையோடு இருந்தீனா என் ஆசீர்வாதங்கள் மூலமாக உனக்கு அருள் செய்து நானே உன்னை சிறப்பாய் வாழ வைப்பேன். நீ எதிர்பாராத பல நேரங்களில் நான் உனக்கு துணையாக யாராவது ஒருவருடைய ரூபத்தில் வந்து உன்னை காப்பாத்திருக்கேன். இப்போதும் அப்படிதான். குழப்பமான சஞ்சலமான மனசோடு இருக்கக்கூடிய உனக்கு எல்லா துன்பங்களையும் போக்கி நீ நம்பிக்கையோடு நல்ல நிம்மதியோடு வாழும்படி உனக்கான வாழ்க்கையில அமைதியை கொடுக்க வந்திருக்கேன். இனி எப்போதும் நான் காட்டும் வழி உனக்கு தெளிவாக இருக்கும். நீயும் சரியான வழியில சிறப்பான வாழ்க்கையை வாழப்போற. எந்த சந்தேகமும் இல்லாம நீ நினைச்சதை அடைய முடியுன்ற எண்ணத்தோட வாழ ஆரம்பி. நீ என்கிட்ட கேட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் சற்றும் தாமதிக்காமல் நல்லபடியாக உனக்கு நடத்தி தரேன். நீ இழந்து போனதையும் தொலைத்ததையுமே கூட மறுபடியும் பல மடங்காக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுக்குறேன். எல்லாத்தையும் என்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு நீ அமைதியாகவும் நிதானமாகவும் இரு. உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. நேற்றைய நினைவுகள் உன் வாழ்க்கையில பயனற்றது. அதனால நேற்று நடந்தது முந்தா நாள் நடந்ததெல்லாம் யோசிக்காம இனி என்ன நடக்கணுமோ அதை பற்றி மட்டும் யோசிச்சினா போதும். நாளைய நிகழ்வுகள் எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியாது. அப்படி கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நாளைய பற்றி யோசிக்காம உன்னுடைய வாழ்க்கை தான் சரியானது, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிகழ்கால வாழ்க்கை தான் நிஜங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடக்கும் அனைத்தையும் ரசிச்சுக்கிட்டே ஒவ்வொரு நிமிஷத்தையும் வாழ்ந்துக்கிட்டே கடந்து போக தயாராகு. உன் நல்ல குணத்தை பயன்படுத்தி உன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு உன் தரத்தை உயர்த்தும் அளவுக்கு நீ நல்ல விஷயங்களை செய்யும் போது இந்த முருகப்பெருமான் நான் மட்டும் உன்னை இப்படியே விட்டுடுவேனா என்ன? நிச்சயமாக உன்னை சீரும் சிறப்புமாக மிக சந்தோஷமாக அழகான வாழ்க்கையை வாழ வைப்பேன். உன்னை விட்டு போறவங்களை நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். யாரும் உனக்கு ஆதரவா இல்லையேன்னு நீ வருத்தப்பட வேணாம். கண்ணை மூடி முருகா முருகான்னு என்னை கூப்பிட்டினா உடனே உனக்காக ஓடி வந்து நீ நினச்ச காரியத்தை எல்லாம் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். ஒரு விஷயம் செய்கிறதுன்னு முடிவெடுத்த பிறகு அது தடையாக யார் வந்தாலும் எதிராக யார் வந்து நின்னாலும் அதை நீ பெருசாக எடுத்துக்க கூடாது. ஏன்னா நீ ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு போகும்போதே அதற்கு தடையாக யாராவது ஏதாவது வந்து செய்ய தான் செய்வாங்க. காரியம் செய்கிறதுன்னு முடிவெடுத்துட்டா அதுக்கு எதிராக யாராவது வந்து நின்னாலும் அவங்க உன்னை எதிரியாக நினச்சாலும் நீ பகைச்சிக்கிட்டு அவங்கள தாண்டி உன் காரியத்தை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இந்த உலகத்தில் எதிரியே இல்லாத மனிதர் யாருமே இல்லை. அப்படி ஒருத்தருக்கு பகையாளின்னு யாருமே இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்க எந்த காரியமும் செய்யாமல் இருக்கிற இடத்துல சும்மாவே இருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
உண்மையிலேயே இந்த உலகத்தில் முயற்சி செய்கிறவங்களையும் முன்னேறணும்னு நினைக்கிறவங்களையும் பார்த்துக்கிட்டு மற்றவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அவரை பகையாளியாக நினச்சி அடுத்தவனை முன்னேற விடாமல் தடுக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்களாக தானே இந்த பூமியில் மனிதர்கள் இருக்கிறார்கள். சில நேரங்களில் அன்பை வெளிப்படுத்த நீ தயக்கம் காட்டுற, யோசிக்கிற, கொஞ்சம் கூச்சப்படுற. ஆனால் கோபத்தை வெளிப்படுத்தும் போது மட்டும் கொஞ்சமும் கூச்சப்படாமல் தயக்கப்படாமல் எவ்வளோ அழகாக சண்டை போடுற. முதல்ல அன்பை காட்டுவதில் இருக்கும் தயக்கத்தை கோபத்தை வெளிப்படுத்தும் போது காட்ட பழகு. எந்த இடத்திலும் யார் முன்னாலும் எதற்காகவும் எப்போதுமே நீ கோபப்படக்கூடாது. எல்லா இடங்கள்லையும் பொறுமையாக நிதானமாக பக்குவமாக இருக்க கற்றுக்கோ. தொடர்ந்து ஒரு விஷயத்தை நீ ஆர்வத்தோடு செய்யும்போது நிச்சயமாக அதில் உனக்கு ஒரு நாள் முன்னேற்றம் கிடைச்சே தீரும்படி நான் செய்வேன். எந்த விஷயத்தை செஞ்சாலும் மனசை ஒருமைப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி கவனமாக சிறப்பாக செய்ய பழகு. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில் சில மாற்றங்களை நான் கொடுக்க போகிறேன். நீயும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அந்த மாற்றங்களை அப்படியே ஏற்றுக்கோ. எதுக்காகவும் நீ பயப்படாதே என் செல்வமே. எல்லா விஷயங்களிலுமே நீ முடிவை மட்டும்தான் பார்க்குற, முடிவை மட்டும்தான் எதிர்பார்க்குற, முடிவு நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைக்கிற. ஆனால் அதற்கு முன்பாக அந்த நல்ல முடிவை உன் வாழ்க்கையில் கொண்டு வர்றதுக்கு முன்பாக சில மாற்றங்களை நான் செய்யணும் அல்லவா? அப்படிதான் உனக்கான பல நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் தர வந்திருக்கேன். நான் செய்யப்போகும் மாற்றங்கள் என்பது உனக்கு ஒரு நல்ல முடிவை தரும். உன் வாழ்க்கையை முன்பை விட புதுப்பித்து அழகாக வெற்றிகரமாக மாற்றி உன் கைகளில் நான் கொடுக்க போகிறேன். நீ வாழணும்னு நினச்சி வாழ ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கையவே உன் கைகளில் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடந்து முடியும் என் செல்வமே. நேற்று வரைக்கும் நீ யோசித்ததும் என்கிட்ட கேட்டதும் இதை நல்லபடியாக நடத்தி கொடுங்கன்னு சொன்னதும் சரியான முடிவு தான். அதனால் மறுபடியும் மறுபடியும் ஒரே விஷயத்த மனசில் போட்டு குழப்பிக்காம இன்னைக்கு அதை தைரியமாக செய்ய ஆரம்பி. எந்த பிரச்சனை உன்னை பயமுறுத்துதோ அதை ஒன்றுமில்லாமல் போக செஞ்சு நீ ஆசைப்பட்ட யோசித்த காரியத்தை உனக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கும் வாய்ப்பை அருமையாக உன் கைகளில் நான் கொடுத்துருக்கேன். எங்கே அன்பு நிறைஞ்சிருக்கோ அங்கே தான் இந்த ஆண்டவன் முருகப்பெருமான் நானும் இருப்பேன். உன் மனசை நீ அன்பா பாசமா அக்கறையாக ஆதரவோடு ஆறுதலாக வச்சுக்கிட்டினா உனக்கு துணையாக நானும் இருந்துடுவேன் என் செல்வமே.
நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்படவே கூடாதுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதனால் முடிஞ்சு போனதை நினச்சி நீ வருத்தப்படாத. இனி வரப்போவதை நினச்சி என்னாகுமோ ஏதாகுமோன்னு கவலைப்படவும் செய்யாதே. நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்துவதற்காக தான் நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. சோதனைகளை நினச்சி சோர்ந்து போகாம எதையும் மன வலிமையோடு நீ எதிர்கொண்டினா இந்த நிலை நிச்சயமாக மாறும். நீயும் கவலைப்படாமல் தைரியத்தோடு இருக்கும்போது இந்த முருகப்பெருமான் என் அருளால் அனைத்தையும் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். என்னுடைய அன்பு பிள்ளையான உனக்கு இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கையில் பல மாறுதல்களை கொடுத்து உன்னை சீரும் சிறப்புமாய் சந்தோஷமாய் வாழ வைக்க போகிறேன்.